Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், மும்பை இந்தியன்ஸ் தான். எஸ், கபடி சீசன் முடிஞ்சு போச்சு. இனிமேல் கிரிக்கெட் நிறையா வரும். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். என்ன ஒப்பீனியன் இருந்தாலும் சொல்லுங்கள். Opinion differs, it matters. நிறைய விஷயம் டெய்லி ரெண்டு மூணு வீடியோ ஐபிஎல் பற்றி வரும், இந்தியா மேட்சஸ் பற்றி வரும், வேர்ல்டு கிரிக்கெட்டை பற்றி ஒரு பேசிகிட்டு இருப்போம். And I keep supporting us. Yes, Mumbai Indians என்ன சொல்ல போகிறேன்? ஆ முக்கி, this is for you specially Rocky. Right, Mumbai Indians captaincy switch over ஆயிருக்கு, உங்களுக்கு தெரியும். அஞ்சு வாட்டி கப்பு ஜெயிச்சிருக்காங்க, அதுவும் தெரியும். சரி, இப்போ என்ன சொல்ல போகிறேன்? அஞ்சு வாட்டி கப்பு ஜெயிச்சாங்களா? இப்போ ஒரு அஞ்சு விஷயம் சொல்கிறேன் நான். ஒரு five things to look out for இந்த சீசனில் மும்பை இந்தியன்ஸுக்கு. அது ஃபேவரபிளாக முடிய போதா இல்லை நாட் ஃபேவரபுளாக, அதெல்லாம் ரிசல்ட் தான் சொல்லணும். பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன், உங்கள் ஒப்பீனியனை கண்டிப்பாக சொல்லுங்கள். Right, impact first and foremost, இவங்ககிட்ட இம்பேக்ட் ஓவர்சீஸ் பிளேயர் ரெண்டு பேர் இருக்காங்க, ஆல்ரவுண்டர். ஆமாம், ஆல்ரவுண்டர். இது டி டுவெண்ட்டினாலே you need lot of allrounders. வெறும் ஒன் டைமென்ஷன் இருந்தால் மட்டும் பத்தாது. ரைட், ஏன்னா அப்படி ரெண்டு ஆல்ரவுண்டருங்கிற ஒன்று வந்து ரொமாரியோ ஷெப்பர்ட் ட்ரேடிங்கில் எடுத்தாங்க, உங்களுக்கு தெரியும். Romario Shepherd since Green, Cameron Green போய் இங்கேருந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து ஆர்சிபிக்கு போயிட்டார், உங்களுக்கு தெரியும். அவர் வாரம் நேற்று நியூசிலாந்துக்கு எதிராக டெஸ்ட்டில் ஹண்ட்ரட் அடிச்சார். ஸோ க்ரீன் இல்லாத வேகன்சியை இந்த ரெண்டு பேரை வச்சு தான் அவங்க சார்ட் அவுட் பண்ணோம். And Romario Shepherd West Indian player, நிறையா ஃப்ரான்ச்சைசி கிரிக்கெட் விளையாடுறாரு. டி டுவெண்ட்டி மொத்தமே பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு விக்கெட் எடுத்திருக்காரு. I think around இருபது இன்னிங்ஸில் முப்பத்தேழு விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. போலிங்கில் முந்நூற்றி பதினேழு ரன் அடிச்சிருக்காரு. Strike rate of one forty eight point thirteen. Economy rate தான் கொஞ்சம் ஜாஸ்தி போலிங்கில், பத்து டென் பாயிண்ட் சிக்ஸ்டீன். ஒன்று ரெண்டு ஓவர் நடுவில் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ரொமாரியோ ஷெப்பர்ட் is good. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா முகமது நபி, Afghanistan player, very good allrounder. Our middle order இன்னும் ஸ்ட்ராங் ஆகிடும் மும்பை இந்தியன்ஸுக்கு. ஸோ இந்த ரெண்டு பேரையும் ஆட் பண்ணிங்கன்னா எல்லா மேட்சும் எல்லாரும் விளையாட முடியாது. Whenever they play, Mohammad Nabi வந்து ரொமாரியோ ஷெப்பர்டோட பயங்கர you know experience player. Afghanistan வந்து மேப்பில், கிரிக்கெட்டிங் மேப்பில் இவ்வளோ பெருசாக வந்ததுக்கு one of the reason Mohammad Nabi தான். அவரோட all round performance very useful. And அவர் இன்னிங்ஸுக்கு இப்போ டி டுவெண்ட்டியில் மட்டுமே ஆல் ஓவர் the world கிட்டத்தட்ட நூற்றி பத்து வாட்டி விளையாடிருக்காரு இன்னிங்ஸு. ரன்ஸு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரன்னும் என்னமோ அடிச்சிருக்காரு. Strike rate one thirty eight point ninety five, தொண்ணூற்றி ரெண்டு விக்கெட் அவர் எடுத்திருக்காரு. Off spinner, economy rate of seven point three six, பாருங்க நல்லா இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேர், இது ஒரு ஒன் ஆஃப் the point, அஞ்சு பாயிண்டில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பும்ரா ரிட்டர்ன்ஸ். எஸ், ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. ஜஸ்பிரீத் பும்ரா போன சீசன் அவர் ஃபுல்லாக விளையாடல இன்ஜுரினால, உங்களுக்கு தெரியும். மும்பை இந்தியன்ஸு பேக் இன்ஜுரி பேக் இன்ஜுரினால இமேஜ் நிறைய இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் போன வருஷம் மிஸ் ஆச்சு. பட் இப்போது சூப்பர் ஃபார்மில் இருக்கார். இங்கிலாந்துக்கு எதிராக டெஸ்ட் மேட்ச்லேயே பார்த்துருப்பீங்க என்ன பிரமாதமாக bowling போடுறாருன்னு. லீடிங் பேஸ் பேட்ரி அண்ட் அதுதான் மிஸ் பண்ணாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டியில். Bumrah any given day attack ஆகட்டும், மிடில் ஓவரில் போட்டாலும் சரி, slog over, death over, whatever you call it, அதை கடைசியில் போட்டாலும் சரி, is very very effective Bumrah. Right, அப்புறம் மூணாவது என்னப்பா, ஸ்ட்ராங் இந்தியன் கோர். இவங்கள்ட்ட தான் எல்லா டீமோட எனக்கு தெரிஞ்ச ஸ்ட்ராங் இந்தியன் கோர்னா இந்தியன் பே மேட்ச் வித் பிளேயர்ஸோட விளையாடுறாங்க இவங்க தான். ஓவர்சீஸ் பிளேயர் எல்லாமே இவங்க டீம் நல்லா இருக்கு. ஆமாம், யார் யார் சொல்லு அப்படிம்பீங்க. Strong Indian core of course Rohit Sharma, Tilak Varma, Suryakumar Yadav, Ishan Kishan, இந்த நாலு பேட்டிங் ஆச்சா. ஹார்திக் பாண்டியா ஆல்ரவுண்டர், எஸ். அப்புறம் புது கேப்டனு, அப்புறம் பும்ரா, இவங்க எல்லாமே பாருங்கள் கிட்டத்தட்ட எத்தனை ஒரு ஆறு பேர் இந்தியன் கோரே ஸ்ட்ராங்காக இருக்குது. அது இல்லாமல் டொமஸ்டிக் டேலண்ட் வேறு ரெண்டு பேர் இருக்காங்க இவங்ககிட்ட. நிறைய ரஞ்சி ட்ராஃபி, துலீப் ட்ராஃபி, விஜய் ஹசாரே, சையத் முஸ்தாக்லாம் விளையாடி நல்லா பர்ஃபார்ம் பண்ணவங்க. நெஹால் வதேராவும் இன்னொன்று ஆகாஷ் மதுவால், இந்த ரெண்டு பேர் வேறு இருக்காங்க அவங்ககிட்ட. ஸோ என்ன கேட்டிங்கன்னா விளையாடுற பத்து டீமில் இவங்ககிட்ட தான் சாலிட் ஸ்ட்ராங் இந்தியன் கோர் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அப்படிலாம் இல்லை சார், ஆர்சிபிட்ட தான் இருக்குது, பஞ்சாப்கிட்ட தான் இருக்குன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், அப்புறம் என்னப்பா டெட்லி பேஸ் அட்டாக், அது ரொம்ப முக்கியம். ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் சேப்பாக்கில் மட்டும்தான் ஸ்பின்னுக்கு எடுபடும், மற்ற இடத்துலலாம் ஃபாஸ்ட் பவுலிங் எனி டே. ரெண்டு பவுன்சர் வேறு அலோடு நினைக்கிறேன் இந்த வாட்டி ஐபிஎல்ல ஒவ்வொரு ஓவருக்கு. ஸோ முன்னையான ஒரு பவுன்சர் போட்டு போட்டாங்கன்னா அவர் நெக்ஸ்ட்டு அஞ்சு பாலுக்கு பவுன்சர் வராதுன்னு தெரியும். இப்போ எனி மூமெண்ட் வேணால் ஃபஸ்ட்டு பால் வரலாம், ஆறாவது பால் வரலாம் bouncer. So it's a big weapon for fast bowlers. Deep square leg, deep fine leg, இல்லைன்னா டீப் மிட் விக்கெட் வச்சுட்டு பவுன்சர் போட்டு ஹுக் பண்ண போய் டாப் எட்ஜ் வச்சுன்னா கரெக்டாக நீங்கள் ஹுக் பண்ணலன்னா அது டாப் எட்ஜ் ஆகிடும். ரோஹித் சர்மாலாம் கரெக்டாக ஹுக் பண்ணுவார், புல் பண்ணுவார், வெளில போய் மிட் விக்கெட்டில் போய் உள்ள டமால் சிக்ஸு. ஸோ அதை எப்படி பார்த்தா இவங்களுக்கு ஜெரால்ட் கோட்ஸி, அவர் சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர், நிறையா டி டுவெண்ட்டி டோர்னமெண்ட்லாம் விளையாடிருக்காரு. இன்னொன்று வந்து தில்ஷான் மதுஷானகா, உங்களுக்கு தெரியும், left arm pacer pacer fast bowler. ரெண்டு பேருமே ஓடிஐ இப்போ முடிஞ்சு பண்ண ஒன் டே வேர்ல்டு கப்பில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்தியன் கண்டிஷனும் ரொம்ப நல்லா தெரியும் அவங்களுக்கு. இது ஒரு புதுசு இல்லை. ஸ்பெஷலி தில்ஷான் மதுஷங்கா ஸ்ரீலங்காவே கிட்டத்தட்ட இந்தியன் கண்டிஷன் மாதிரி தான் இருக்கும். என்ன பிச்சஸ் ஆகட்டும், அவுட் ஃபீல்ட் ஆகட்டும். வேற ஜெரால்ட் கோட்ஸுக்கு இப்போ வேர்ல்டு கப் விளையாடிட்டு போயிட்டதுனால அவருக்கும் இதை பற்றி நல்லா தெரியும். இந்த பேஸ் அட்டாக் அப்படியே நினச்சி பாருங்களேன். பும்ரா, ஜேசன் பேரன்ட்ராப், ஜெரால்ட் கோட்ஸி, தில்ஷான் மதுஷானகா, நாலு பேர். இன்னும் ஃபார்மிடபிள் பேஸ் அட்டாக் சொல்லலாம். எந்த ரெண்டு பேர் வேணால் விளையாடலாம். கண்டிப்பாக பும்ரா எல்லாம் விளையாடுவார். அது இல்லாமல் ஹார்திக் பாண்டியா எவ்வளோ தூரம் அவர் ஃபிட்டாக இருக்காரு தெரியல, அவர் போலிங் போட்டால் அவரது ஒரு யூஸ்ஃபுல்லு. ஸோ இது இல்லாமல் தான் உங்களுக்கு ரொமாரியா ஷெப்பர்டு நபிலாம் சொன்னேன். இது ஒரு பேஸ் அட்டாக் மட்டும், இன்னும் ஸ்பின்னரை பற்றி நான் பேசல. ரைட், நாலு விஷயம் ஆச்சு. அஞ்சாவது என்ன, எல்லாத்தோட முக்கியமாக புது captain, new skipper Hardik Pandya. And social மீடியாவை அலற விட்டார் ரெண்டு மாதம் முன்னாடி. ட்ரேடிங் ஆவாங்களா இல்லையா, ஆக்ஷன் அப்போ ஏதோ வந்துடுச்சு, ரீட்டனு, இவர் தான் வைஸ் கேப்டன், இவர் தான் கேப்டன்னு ஃபுல்லாக ஹோல் ஃபோக்கஸும் இவர் மேலே தான் இருந்தது. உங்களுக்கே தெரியும். ரோஹித் ரிமூவ் ஃப்ரம் கேப்டன்சி, அது வேறு அலற விட்டார் ரோஹித். சோஷியல் மீடியா எல்லாருமே அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் this not the வே, அஞ்சு கப்பு ஜெயிச்சவரை எப்படி நீங்கள் ட்ரீட் பண்ணுறது சீனியரை அப்படின்னு. இப்போ எல்லாமே நம்ம மேட்ச்சில் தான் பார்க்கணும் ரோஹித் சர்மாவோட பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா ரோஹித் சர்மா ஸ்டெப் டவுன் பண்ணாலும் அடுத்து சூரியகுமார் யாதவ், பும்ராவை தான் கேப்டனாக இருக்கணும். வெளியிலேருந்து மூணு வருஷமாக இல்லாதவரை திருப்பி கூப்பிட்டு வந்திருக்கீங்க கேப்டனான்னு நிறைய முணுமுணுப்பு இருக்கும் ட்ரெஸ்ஸிங் ரூம்லேயே அவங்களுக்குள்ளேயே. ஸோ ஹார்திக் பாண்டியோட புது ரோல் இது. அதுவும் இல்லாமல் அவர் இன்டர்நேஷ்னல் மேட்சஸே விளையாடல, ரொம்ப நாள் ஆச்சு. டெஸ்ட் மேட்ச் விளையாடி ஆறு வருஷம் ஆகுது, டூ தௌசண்ட் எயிட்டீன். யார் ஒருத்தர் லாங்கர் ஃபார்மேட் ரொம்ப நல்லா விளையாடுறாங்களோ அவங்க ஃபிட்னஸ் ஆகட்டும், அவங்களோட கன்சிஸ்டன்சி, பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ எப்பயோ வந்து வெறும் ஐபிஎல் டு ஐபிஎல், நம்ம நட்ராஜன்லாம் கூட ஐபிஎல் டு ஐபிஎல் தான் விளையாண்டார். ஸோ அவ்வளோ பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக டிப் ஆகும். பாவம் ஹார்திக் பாண்டியா ஜிம்லலாம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. ஜிம்மில் விளையாடுறது வேறு, பெஞ்சில் ட்ரெஸ்ஸிங் ரூமில் உட்காந்து விளையாடுறது வேறு, பிச்சு ஊரில் விளையாடுறது வேறு. பாப்போம் ஹார்திக் பாண்டியா எந்த அளவுக்கு அவரோட ஓன் பர்ஃபார்ம் நல்லா இருக்கணும் அண்ட் டீமை நல்லா வழிநடத்தி எடுத்துகிட்டு போகணும். அண்ட் சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க டீமில். அவர் எப்படி இதை கேப்டன்சியை வந்து எடுத்துகிட்டு போக போகிறாரு தான் ரொம்ப முக்கியம். That will decide Mumbai Indians play off போகுமா, கப்பு ஜெயிப்பாங்களா என்னான்ட்டு. ஸோ இதுதான் இப்போதைக்கு இந்த அஞ்சு விஷயம். பொறுமையாக நான் நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. எல்லாரோட பேட்டிங் யார் இது ஸ்ட்ராங்கு, யாரோட கேப்டன் ஸ்ட்ராங்கு, யாரோட ஸ்பின்னர், யாரோட ஆல்ரவுண்டர் நல்லா இருக்குன்றலாம் பொறுமையாக பேசுகிறோம். எங்களுக்கு தேவையில்ல உங்களோட ஆதரவு தான். டெஸ்ட் மேட்ச் எல்லாத்தையும் பேசணும். உமன் பிரீமியர் லீக் அவ்வளோ கவர் பண்ண முடியல. ஸ்மிருதி மந்தானா, ஹர்மன் பிரீத் கவர்லாம் பொதுவாகவே எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் அவ்வளோ கவர் பண்ண மாதிரி தெரியல. ஸோ அந்த அளவுக்கு அவங்க பப்ளிசிட்டி பண்ணல. அதனால் ஜாஸ்தி அதை பற்றி பேசலை. நாக் அவுட் மட்டும் பேசலான் இருக்கோம் உமன் பிரீமியர் லீக்கில். அது வந்து ஏன்னா நிறைய பேர் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, என்ன சார் நடக்குது பேச மாட்டேங்க, போன வருஷம் பேசுனீங்கன்னு. அதனால தான் பேச மாட்டேன். போன வருஷம் பேசினேன், பத்து பேர் இருபது பேர் தான் பார்த்தாங்க. அவ்வளோ எஃபர்ட் போட வேண்டியது இருந்ததா, டைம் வேறு கன்ஸ்ட்ரைன்ட் அண்ட் ஆஃபீஸ் வேறு பார்க்கணும், கபடி வேறு நிறையா இருந்தது பேச. இப்போ இனிமேல் கிரிக்கெட்னால ஒன் பை ஒன் வந்துகிட்டே இருக்கும். டெஸ்ட் மேட்சை பற்றி ப்ரிவியூ எடுத்துகிட்டு வரேன். ஏழாம் தேதி test match, fifth test match, கடைசி டெஸ்ட் மேட்ச். பும்ரா திரும்பி வந்துட்டார். கேஎல் ராகுல் இன்னும் ஒன்று ரெண்டு கிரிக்கெட் நியூஸ் வேணுன்னா கேஎல் ராகுல் இன்ஜுரின்னு ரெக்கவர் ஆகல. I think our London போயிருக்காருன்னு நினைக்கிறேன் அண்ட் ட்ரீட்மெண்ட்டுக்காக. அதெல்லாம் போக போக பார்ப்போம். அவரை கம்ப்ளீட் லக்னோ சூப்பர் ஜெயிண்ட்டுக்கு விளையாடுவாரா என்னன்னு போக போக அப்டேட் பண்ணுறேன். இதுதான் இப்போதைக்கு. உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.